ஹாய் வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தங்கம் வாங்கும் பொழுது நம்ம வந்து ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டாக, அதாவது wastage எல்லாம் எதுவுமே இல்லாமல் நம்ம எப்படி சூப்பராக ஸ்மார்ட்டாக வந்து நகை வாங்கிக்கலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா தங்கமுடைய விலை வந்து ரொம்ப ராக்கெட் ஸ்பீடில் வந்து அதிகரிச்சுட்டு போயிட்டுருக்கு. நாம இன்றைக்கி தான் பிளான் பண்ணியிருப்போம், அதாவது நகை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேஸ் டிலே ஆகி வாங்கினோம்னா அதுக்குள்ளே ஒரு 1000 ரூபாய் இன்க்ரீஸ் ஆகிற அளவுக்கு போயிட்டுருக்குங்க. எதுவுமே நம்ம வந்து யோசிக்கவே முடியாத அளவுக்கு வந்து தங்கத்தோட ரேட் வந்து அதிகரிச்சிட்ருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சவரன் வந்து இப்போ கிட்டத்தட்ட 57,000 டச் ஆக போயிட்டுருக்குங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம wastage எல்லாம் கொடுத்து வாங்கினா கண்டிப்பாக நம்மளுக்கு கட்டுப்படியே ஆகாது. ஸோ wastage இல்லாமல் நம்ம என்ன மாதிரியெல்லாம் யோசித்து நம்ம வந்து பண்ணுற சில டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுற மூலமாக நம்ம வந்து wastage இல்லாமல் நம்ம வந்து ஸ்மார்ட்டாக வாங்கிக்கலாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு புரியணும் அப்படிங்கிறக்காக சொல்கிறேன் பாருங்க. இப்போ வந்து ஒரு சவரன் வந்து 30,000 ரூபாய் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதாவது அந்த 30,000லாம் இல்லைங்க இப்போது, அதாவது சொல்கிற ஒரு, ஏன்னா உங்களுக்கு ஒரு கால்குலேஷனில் வந்து நம்ம வந்து சொல்கிறப்போ ரவுண்டப்பாக சொன்னால் ஈஸியாக புரியும் இல்லைங்களா, அதனால் சொல்கிறேன். இப்போ ஒரு சவரன் 30,000 ரூபாய்க்கு இருக்குது அப்படின்னா அது 10% நம்ம வேஸ்டேஜில் வாங்குகிறோம் அப்படின்னா ஸோ 3,000 ரூபாய் நம்ம வந்து கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். அதுவே 40,000 ரூபாய்க்கு போயிருச்சு அப்படின்னா அதே 10% தான் அந்த சேம் டிசைனுக்கு போடுவாங்க. அப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து 4,000 ஆயிரும். ஸோ வந்து 3,000 வந்து 30,000 ரூபா இருக்கிறப்போ 3,000 ரூபா நம்ம wastage கொடுப்போம். 40,000 ரூபா இருக்கிறப்போ 4,000 ரூபா wastage கொடுப்போம். பார்த்தீங்கன்னா சேம் டிசைனாக தான் இருக்கும். ஆனால் வேஸ்டேஜும் அந்த பர்சன்டேஜும் வந்து உங்களுக்கு சேமாக தான் கால்குலேட் பண்ணுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட் அதிகமாகிறப்போ அந்த wastage வந்து அதிகமாகும். அது மட்டும் இல்லாமல் அந்த wastage ப்ளஸ் வந்து அந்த கோல்டோட ரேட்டை வச்சு நம்மளுக்கு ஜிஎஸ்டியும் வந்து அதிகரிக்குங்க. அதனால் கோல்டு ரேட்டு வந்து ஏறிக்கிட்டு இருக்கிறப்போ நம்மளுக்கு வந்து வேஸ்டேஜும் வந்து சேமாக தான் இருக்கும். ஆனால் வந்து ரேட் ஏறிடும். ஒரு பவுனுக்கு பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் கிட்டத்தட்ட 56,000 அப்படிங்கிறப்போ நம்மளுக்கு வந்து செய்கூலி சேதாரம் ப்ளஸ் வந்து ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்து பார்க்குறப்போ 8,000க்கு மேலே தாங்க போகிற மாதிரி இருக்கும். அதாவது மினிமம் ஒரு 12% நீங்கள் ஒரு பொருள் எடுக்கிறீங்கன்னா கூட. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த வேஸ்டேஜே இல்லாமல் நம்ம எப்படி வாங்கிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. எல்லாத்துக்கும் தெரிஞ்ச மெத்தட் வந்து எல்லாத்துக்கும் ஃபாலோ பண்ணி எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் வந்து எல்லாருமே இப்போதைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறது சீட்டு போடுறது. ஸோ சீட்டு போடுறது மூலமாக நம்ம வந்து wastage இல்லாமல் வாங்கிக்கிறோம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா இந்த ஆஃபர் டைம் இப்போல்லாம் முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய கடையில் நம்ம போய் வேஸ்டேஜை பார்கெயினே பண்ண முடியாது. இவ்வளோ கம்மி பண்ணி கொடுங்க, அவ்வளோ கம்மி பண்ணி ஃபிக்ஸ்டு ரேட்டுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போல்லாம் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் 100க்கு ஒரு 70% கடை எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா பெரிய பெரிய கடையிலெல்லாம் கூட இப்போ வந்து நம்ம wastage பார்கெயின் பண்ணி வாங்குற அளவுக்கு ஆயிடுச்சு. ஏன்னா இப்போ GoldRate அதிகமாயிருச்சு. ஸோ கஸ்டமர் வந்து அவங்க வந்து நல்லா ஃபேவராக பண்ணி கொடுத்தா தான் நம்மளுக்கு வருவாங்க அப்படிங்கிறதுக்காக பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் இப்போ எல்லாமே wastage வந்து கம்மி பண்ணி கொடுக்குறாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா 25% வேஸ்டேஜில் கம்மி பண்ணுறாங்க. சில கடையிலலாம் பார்த்திங்கன்னா 50% அளவுக்குமே wastage வந்து கம்மி பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அது மாதிரி விழா காலங்களில் நம்ம வந்து எடுக்கிறப்பவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நமக்கு அந்த wastage இல்லாமல் எடுத்துக்கலாம். இன்னொன்று என்னென்னா பார்த்திங்கன்னா இப்போது நிறையா பேர் ஃபாலோ பண்ணுற மெத்தடு பார்த்திங்கன்னா பழைய கோல்டு வந்து பேங்க்கில் வச்சுட்டு புது கோல்டு வாங்குறது. அதாவது இப்போ வந்து ஒரு 2 சவரன் வச்சிங்கன்னா அது மூலமாக கிடைக்கக்கூடிய பணத்து மூலமாக நம்ம வந்து 2 சவரனுக்கு வந்து அப்படியே அன்னைக்கு நிலவரமே கொடுக்க மாட்டாங்க. பேங்க்கை பொறுத்த வரைக்கும் இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணி தான் கொடுப்பாங்க.
அப்படி பார்த்தீங்கன்னா 2 சவரன் வச்சு நீங்கள் 1.5 சவரன் வரைக்கும் வாங்கிக்கலாம். ஸோ அந்த பணத்தை அப்படியே எடுத்துகிட்டு போய் இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ 2 பவுன் நீங்கள் வைக்கிறீங்க, அது மூலமாக ஒரு 1 லட்ச ரூபா கிடைக்குது அப்படின்னா அந்த 1 லட்ச ரூபாயை கொண்டுட்டு போய் நீங்கள் வந்து அப்படியே கொண்டு போய் நீங்கள் வந்து நகை வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேஸ்டேஜில் குறைஞ்சது 10லேருந்து ஒரு 12,000 ரூபா வரைக்கும் நம்மளுக்கு வந்து வேஸ்ட்டு தான். ஸோ அதை நீங்கள் என்ன பண்ணலான்னா பெஸ்ட் மெத்தட், நல்ல நம்பிக்கையாக இருக்கக்கூடிய கடையில், உங்கள் வீட்டு பக்கத்தில் நம்பிக்கையாக இருக்கக்கூடிய கடையில் ஒன் டைம் பேமெண்ட்டில் நீங்கள் வந்து டெபாசிட் மாதிரி பண்ணிட்டீங்கன்னா அதில் வேஸ்டேஜ் இருக்காது. ஸோ இங்கே வந்து நீங்கள் அதே போல் இந்த நகை வந்து நீங்கள் உங்களால் அதாவது அடமானம் வச்சு சீக்கிரமாக திருப்பிக்க முடியும், வட்டி கம்மியாக தான் கட்டுவேன் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி மெத்தடுக்கு போகலாம். பழைய கோல்டு வச்சுட்டு புதுசு வாங்குறது. அப்படி இல்லைன்னா சிலதெல்லாம் பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணாமல் நம்ம வந்து அந்த அதாவது ஒரு பழைய நகையாக இருக்கும், அந்த நகையை நம்ம கொண்டு போய் கடையில், எந்த கடையில் நீங்கள் உங்களுக்கு நம்பிக்கையான கடையிலோ அந்த கடையில் கொண்டுட்டு போய் நீங்கள் வந்து ஒன் டைம் பேமெண்ட் மெத்தடை தாங்க. அதே போல் பழைய கோல்டுக்கு புதுசு அப்படிங்கிற மாதிரி, அதாவது நீங்கள் வந்து டெபாசிட்டாக 11 மாதத்துக்கு அந்த பழைய கோல்டு நீங்கள் டெபாசிட் பண்ணிட்டீங்கன்னா 12வது மாதம் நீங்கள் புதுசாக வாங்கிக்கலாம். GST மட்டும் தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும், wastage இருக்காது. அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா நீங்கள் விரும்பின டிசைனில் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இந்த மெத்தடும் நீங்கள் ஃபாலோ பண்ணுற மூலமாக கூட நீங்கள் வந்து ஸ்மார்ட்டாக பழைய தங்கத்தை புதுசாக புது கோல்டு வாங்கிக்கலாம். நீங்கள் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி வாங்கிக்கலாம். இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா இந்த அதாவது ஒன் டைம் பேமெண்ட் மெத்தடில் பணம் இருந்ததுன்னா கையில் ஒரு சவரன் இப்போல்லாம் 10,000 ரூபாய் மங்களன் மங்கள்லாம் பார்த்திங்கன்னா 10,000 ரூபாய்க்கே வந்து நீங்கள் டெபாசிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அப்படியெல்லாம் பண்ணி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். சில கடையில் 50,000 தான் மினிமமாக வச்சுருக்காங்க. ஸோ உங்களுடைய வசதியை பொறுத்து, உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்பிக்கையான கடையை பொறுத்து பணமாவோ ஓல்டு கோல்டாவோ வச்சு நீங்கள் புதிய நகையை வாங்கிக்கிங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இப்போ கையில் இருக்க 3 முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சீட்டு போட்டு வாங்குறது, ஒன் டைம் பேமெண்ட் மெத்தடில் நம்ம வந்து நகை வந்து wastage இல்லாமல் வாங்கிக்கிறது. இப்போ நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. அதாவது ஈஸியாக வட்டி நம்மளால் கட்டிக்க முடியும், ஈஸியாக நம்ம வந்து பொருளை மறுபடியும் மீட்டுக்க முடியும் அப்படின்னு சொல்லி மாதம் மாதம் என்னால் ஈஸியாக பண்ணிட முடியும், அதிகமாக வட்டி கட்ட மாட்டேன் அப்படின்னா பேங்க்கில் வந்து ஓல்டு கோல்டு வச்சுட்டு அது மூலமாக வரக்கூடிய பணத்தை வச்சு நகை வாங்குறாங்க. அந்த நகை வாங்குறதும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்மார்ட்டாக எப்படி வாங்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஒன் டைம் பேமெண்ட்டில் வச்சுட்டு நீங்கள் ஒரு 11 மாதம் கழிச்சு wastage இல்லாமல் வாங்கிட்டீங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்குங்க. ஸோ வந்து நீங்கள் இங்கே இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே இங்கே நகையும் திருப்பிக்கலாம். அதே போல் அங்கே உங்களுக்கு பொருளும் புதுசாக வந்து நீங்கள் ஒரு நகையும் வாங்கிக்கலாம். அடுத்தா பார்த்தீங்கன்னா நகை வாங்குறப்போ முக்கியமாக பார்க்க வேண்டியது ஸ்டோன் எல்லாம் இல்லாமல் எனாமல் இல்லாமல் பியூர் கோல்டாக பார்த்து வாங்கிக்கிங்க. அதாவது வெறுமனே பிளைன் கோல்டாக இருக்க மாதிரி பார்த்து வாங்குங்க, அது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பெரிய கடையில் நீங்கள் போய் உடனே இல்லை இப்போ எனக்கு உடனே வாங்கணும் தேவை இருக்குது அப்படின்னா அந்த கடையில் மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு வேஸ்டேஜை கம்மி பண்ணி பார்த்து வாங்கிக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.